தாடிக்கொம்புவில் இந்து முன்னணி சார்பில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் திரைப்பட சண்டைக்காட்சி இயக்குநர் கனல் கண்ணன் கலந்து கொண்டு ஊர்வலத்தை கொடியசைத்து துவங்கி வைத்தார். திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு சந்தைப்பேட்டை எதிரே இந்து முன்னணி சார்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் திரைப்பட ஸ்டன் மாஸ்டர் கனல் கண்ணன் கலந்து கொண்டார். இவருடன் மாவட்ட ஒன்றிய இந்து முன்னணி நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் கனல் கண்ணன் பேசுகையில், தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்துக்களுக்கும் இந்து கோவில்களுக்கும் பல்வேறு இடையூறுகளை ஏற்படுத்துவதாகவும், அதேபோல் விநாயகர் சதுர்த்தி காலங்களில் விநாயகர் சிலை வைப்பதற்கு பல்வேறு முட்டுக்கட்டைகளை போடுவதாகவும் கூறினார். அதன் பின்பு தாடிக்கொம்பு நகர் பகுதியில் வைக்கப்பட்டிருந்த 30க்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் வாகனத்தில் ஏற்றி வந்து விழா மேடை அருகே ஒன்றன் பின் ஒன்றாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. அந்த வாகனத்தை கொடியசைத்து கனல் கண்ணன் தொடங்கி வைத்தார்.